சர்க்கரையை எப்பவுமே கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ஒரு மூணே மூணு JUICE சொல்கிறேங்க. இதை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுடைய சர்க்கரையை என்றென்றும் கட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்கு நிறைய உணவுகள் நாம் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இன்னும் இன்னும் நிறைய அதற்கான சில உணவு முறைகளும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இங்கே ஒவ்வொரு நபரும் யூனிக்னஸ் தான். ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் தான் சரியாக இருக்கும். அது சரியாக வரலைன்னா அடுத்த ஒரு விஷயத்தை கடைபிடித்து இதுதான் நம்ம பாடிக்கு தகுந்ததுன்னு சொல்லிட்டு அதை மட்டுமே ஒருத்தர் வந்து கடைபிடித்து எப்போவுமே வந்து சுகரை கட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு 3 JUICE சொல்கிறேன். உங்களுடைய சர்க்கரையை நீங்களே கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படி என்ன அந்த 3 JUICE அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எப்போவுமே ஒரு நோயினுடைய அடிப்படை காரணம் என்னென்னு கண்டுபிடிச்சு அந்த காரணத்தை நாம் குணப்படுத்தணும் அப்படின்றத தான் நம்மளுடைய பதிவில் ஒவ்வொரு விஷயத்திலையும் சொல்லிகிட்டே வரோம். இங்கே நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நபர்களுக்கும் நோயினுடைய காரணம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இல்லை. அப்போ காமனாக இந்த மேக்சிமம் பெர்சன்ஸுக்கு என்ன காரணங்களாக இருக்குதோ அந்த காரணங்களை களையிற மாதிரி சில விஷயங்களை நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இந்த பதிவே சொல்லலாம். நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், இந்த டீமெல்லாம் சஜஸ்ட் பண்ணி அவங்க எல்லாம் ஒரு ஒன்று சேர்ந்து அப்போ இந்தந்த ஆர்கனெல்லாம் பலப்படுத்தி பண்ணும் பொழுது இதை கட்டுக்குள் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைட் பண்ணி சொல்லி ரெடி பண்ணிய ஒரு 3 JUICE. அந்த ஜூஸை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். அதாவது ஒரு நோயினுடைய அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டயபெட்டிக்கு பேன்கிரியாஸில் சுரக்கக்கூடிய இன்சுலினுடைய பற்றாக்குறை. இதற்கு பேன்கிரியாஸில் இருக்கக்கூடிய பீட்டா செல்ஸ் டெபிசியன்சியாக இருக்கலாம், பேன்கிரியாஸ் அதிகப்படியான வெப்பத்தினால ட்ரை ஆனதாக இருக்கலாம். இதெல்லாம் இங்கே ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. இதையும் தாண்டி எண்டோகிரைன் சிஸ்டம், அந்த வந்து பேன்கிரியாஸில் அங்கே இன்சுலின் அப்படின்றது ஒரு நாளமில்லா ஹார்மோன். இந்த நாளமில்லா ஹார்மோன் சுரக்கணும்னா அங்கே நாளமில்லா சுரப்பிகளுடைய தலைவனுடைய சப்போர்ட்டும் தேவை, பிட்யூட்டரி கிளாண்ட். அப்போ எண்டோகிரைன் கிளாண்ட் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்கலாம், அவங்களுடைய ஜெனட்டிக் ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்பா அம்மாவுக்கு இருந்து தாத்தா பாட்டிக்கு இருந்து வந்திருக்கலாம். இப்படியெல்லாம் பல காரணங்களுக்கு உட்பட்டு பார்க்கப்படும் பொழுது இவர்களுக்கு எல்லாம் இதற்கு அடுத்து மிக முக்கிய ராஜ உறுப்புகள் சில உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுகிறது. அது வந்து பார்த்தோம்னா என்ன அப்படின்னம்னா, அது வந்து நமக்கு குறிப்பாக லிவர் அண்டு ஸ்ப்ளீன். இவங்க 2 பேரும் இந்த எனர்ஜி குறைபாட்டால் தான் இங்கே டயபெட்டிக் ஆரம்ப கட்டத்திலேயே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம பாருங்கள், ஒரு டயபெட்டிக் வந்தவங்க வருவதற்கு முன்னாடி முதல்ல செரிமான மண்டலம் நமக்கு பாதிக்கப்படுது. ஜீரணம் சரியில்லை, அஜீரணமாக இருக்குது, நெஞ்சு கரிச்சிருக்குது, கான்ஸ்டிபேஷன் வந்துச்சுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு அங்கே ஆரம்பிக்கிற பிரச்சனை தான் அடுத்தது டயபெட்டிக்காக வந்து போக ஆரம்பிக்குது.
அப்போ அதற்கு இந்த கல்லீரலும் மண்ணீரலும் மிக முக்கியமாக வந்து நமக்கு வந்து பயன்படுறாங்க. அப்போ ரெண்டு பேரோட எனர்ஜி குறையும் பொழுது தான் இங்கே வருதா? இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதை தாண்டி அடுத்த சில விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டயபெட்டிக் வந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்படக்கூடிய உறுப்புகளாக இருக்கிறது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம்னு சொல்லி டயபெட்டிக் போயிட்டே இருக்குது. அவங்க மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, கட்டுக்குள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது? அவர்களுக்கு கல்லீரலுடைய எனர்ஜி குறைஞ்சு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட ஆரம்பிக்குது. கல்லீரல் ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுல தொய்வு ஏற்படுது, ரத்தம் கழிவுகளாக மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு நிலை நடக்குது. அதற்கப்புறம் திரும்பவும் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய சிறுநீரகம் அவர்களுக்கு பாதிப்படைய ஆரம்பிச்சிருது. அப்போ அவர்கள் இன்றைக்கி டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவங்க நாளைய சிறுநீரக நோயாளியாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி டயபெட்டிக் பேஷண்ட் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டாக வந்து மாறிக்கிட்டு இருக்கிறாங்க, இருதய நோயாளிகளாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி டயபெட்டிக் பேஷண்ட் அடுத்து கல்லீரல் நோயாளிகளாக மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி மல்டி ஆர்கன் ப்ராப்ளம் அப்படின்ற சில பிரச்சனைகள் வருது பாருங்களேன், அதான் விஷயம். அப்போ இந்த ஆர்கனையும் ஒரு டயபெட்டிக் ஒரு பேஷண்ட் இருக்கிறாங்க அப்படின்னம்னா கூடவே சேர்ந்து அவர்கள் கல்லீரல் மீதும் சிறுநீரகத்தின் மீதும் கவனம் வைத்தால் அது இருதய நோயாக மாறாமல் பாதுகாக்க முடியும், ஸ்ட்ரோக் பேஷண்ட்டாக போகாமல் பாதுகாக்க முடியும், வெரிகோஸ் வெயின் பிரச்சனை வராமல் பாதுகாக்க முடியும், கால் பாதத்தில் எரிச்சல் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்க முடியும், கண் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்க முடியும். அப்போ ஒரு சர்க்கரை நோயாளிகள் எங்கே கவனம் வைக்கணும்? ஆரம்ப கட்டத்திலேயே டயபெட்டிக் வந்துருச்சுன்னா நீங்கள் கவனம் வைக்க வேண்டிய ஆர்கன் கல்லீரலும் சிறுநீரகம். இந்த ரெண்டு ஆர்கனும் நல்லா செயல்படுதா அப்படின்றத பார்க்கணும். நான் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தேங்க, 5 வருஷமாக சுகரோட அளவு நல்லா கட்டுக்குள்ளலாம் இருக்குது. அதுபோல் என்னோடய லிவரும் பாதிக்கப்படலை. லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டேன், நார்மலாக தான் இருக்குது. சிறுநீரகமும் பாதிக்கப்படலை, ஏன்னா கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டேன், கிரியேட்டின் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க, 1.1 தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சுவலி என்னென்னா, நம்மளுடைய உடல் எப்போ வந்து அந்த பாதிப்பு அதிகமாகுதோ, அதிகமாக இருக்குதோ ஆக்குதோ, அப்போ தான் வந்து நம்மளுடைய பிளட் ரிப்போர்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது வந்து அதிகமாக காமிக்குதுன்னு சொல்லலாம். ஆரம்ப கட்டத்திலேயே காமிச்சிருமானா இல்லை, அதுதான் காமிக்கலை. ஆரம்ப கட்டத்தில் அது சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள்லாம் ஈடுபடுதுன்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுடைய சிறுநீரகம் எப்பொழுது பாதிக்கப்படுதோ அப்போயே உங்களுடைய கிரியேட்டினின் அளவு வந்து பார்த்திங்கன்னா 1.2லேருந்து 1.3க்கு போயிடுச்சு அப்படின்லாம் காமிக்குது. அது கிட்டத்தட்ட 40% 50% எனர்ஜி குறைஞ்சதுக்கு அப்புறம் தான், பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து கிரியேட்டினின் அளவில் வந்து 1.3 1.4 அப்படின்னு சொல்லி ஏறுறதே காமிக்குது. அதனால தான் நம்ம ஒரு பதிவில் சொல்லியிருப்போம், நீங்கள் சிறுநீரகம் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா அதற்கு முன்னாடி EGFR அப்படின்ற ஒரு டெஸ்ட்டு எடுத்து பாருங்கள். அந்த EGFRோட லெவல், அதான் கிளாமருலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட்டு, அது வந்து உங்களுக்கு கிட்னிக்குள்ளே இருக்கக்கூடிய நெஃப்ரான்ஸோட அளவு காமிக்கிறது. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் அது கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு கிரியேட்டின் பிரச்சனை வராது. எபோவ் 90 இருக்கணும் EGFR. அது குறைஞ்சி 70 60 50 40ன்னு போகிறதுனா அப்போ தான் கிரியேட்டின் பிரச்சனை ஏறும். அப்போ கிரியேட்டினின் 1.3 வரும்பொழுது நீங்கள் EGFR check பண்ணி பார்த்தீங்கன்னா 40 தான் இருக்குது, 35 தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு 50% 40% பாதிக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம். இதுதான் ரியாலிட்டி. அதுபோல் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கப்படும் பொழுது உங்களுடைய எஸ்ஜிபிடி, எஸ்ஜிஓடி, அப்புறம் பிலுருபின் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலில் இருக்குதுங்கன்னா லிவர் நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கல்லீரலுடைய எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது நல்லா பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் தான் வெளியே தெரியும். மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே உங்களுடைய பிலுருபினில் உடனடியான இமீடியட்டாக சேஞ்சஸ் வராது. அது நல்ல முற்றிய நிலையில் தான் நமக்கு வந்து வெளியில் காமிக்க ஆரம்பிக்குது. 3 நாளைக்கு அப்புறம் நமக்கு காமிக்குது. ஒரு சாதாரண ஒரு வைரல் ஃபீவர் வருது அப்படின்னா முதல் நாளே காமிக்காது. 3 நாளைக்கு அப்புறம் 5 நாளைக்கு அப்புறம் தான் நம்மளுடைய பிளட்டில் வந்து இது ஒரு வைரல் ஃபீவர்ன்றதே நமக்கு வந்து காமிக்குது. இதுதான் உடலின் நிலை. அதனால் நம்மளுடைய ரத்த பிளட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் எனக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இப்போ தான் அப்படின்னு சொல்லி ஆரம்ப கட்டம் நினைக்க வேணாம். அது அதிகமாக பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இங்கேயே காமிக்குது, குறிப்பாக இந்த ராஜ உறுப்புகளில். அப்போ உங்களுடைய சிறுநீரகம் வந்து பாதிக்கப்படாமல் பாதுகாக்கணும். உங்களுடைய கல்லீரல் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கணும். அதோட ஃபங்க்ஷனை இன்க்ரீஸ் பண்ணணும். எப்போ டயபெட்டிக்குன்னு ஆரம்பிச்சிருச்சுனாலே. அந்த வகையில் நம்ம சிகிச்சை மையத்திற்கு வந்திருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது மாதிரி ஒரு டிப்ஸை கொடுத்தோம். உங்களுடைய சிறுநீரகத்தை பலப்படுத்திங்க, உங்களுடைய கிட்னியை பலப்படுத்திங்க, இது போக நீங்கள் சுகரை கட்டுப்படுத்திங்க, என்ன மாற்றம் நடக்குன்னு பாருங்கள் அப்படின்னு. இன்றைக்கி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்போயுமே சுகர் நார்மலாகவே இருக்குதுங்க. சிறுநீரகம் சம்மந்தப்பட்டோ லிவர் சம்மந்தப்பட்டோ எங்களுக்கு எனர்ஜி குறைபாடு எதுவுமே உடம்புல தெரியலை அப்படின்னு. ஏன்னா இது உடம்புல தெரியும், உடலின் மொழி தான் முதல்ல பேசும் ரிப்போர்ட் காமிக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ லிவரோட எனர்ஜி குறையுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு வந்து உங்களுடைய நெயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிங்க் கலரில் இருக்காது. அது பார்த்திங்கன்னா ஆஷ் கலருக்கு மாறும், பிளாக் கலருக்கு மாறும், ப்ரௌன் கலருக்கு மாறும். அதே வந்து கிட்னி எனர்ஜி குறையுதுன்னா அங்கே பூரா பார்த்திங்கன்னா அங்கே ஃபுல்லாக லைன் லைனாலாம் வந்துருக்கும் நகத்தில். உங்களுடைய நாக்கு வந்து பிங்க் கலரில் இருக்கணும். இங்கே லிவர் எனர்ஜி குறைஞ்சிருச்சு, லிவர் டாக்ஸின் சேர்ந்துருச்சுன்னா உங்கள் நாக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்படிக்க ஆரம்பிச்சிடும். கருப்பு கலர் புள்ளிகள் வரும், கருப்படிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் அப்புறம் தான் உங்களுடைய லிவரில் காமிக்கும் உங்களுடைய பிளட் டெஸ்ட்டில். கரெக்டுங்களா? இப்படி அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே அந்த உடலின் மொழிகள் சொல்லும் பொழுதே அதை நம்ம கிளியர் பண்ணிக்கிறது பெட்டர். அப்போ இதுலலாம் வந்து அவங்களுக்கு வந்து மாற்றம் தெரிய வரும். கண் பிரச்சனைகள் கொடுக்கலாம், நரம்பு சம்மந்த பிரச்சனைகள் கொடுக்கலாம். அப்போ இதெல்லாம் இந்த கல்லீரலை பலப்படுத்தப்படும் பொழுது, சிறுநீரகத்தை பலப்படுத்தும் பொழுது அது வராமல் நம்ம தடுக்க முடியும். என்ன பண்ணலாங்க இதுக்கு? ரொம்ப ஈஸியாக ஒரு 3 JUICE சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கல்லீரலுக்கு அப்படின்னா அதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆமாம், கீழாநெல்லி JUICE உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தும். இதை எப்படி எடுத்துக்கலாம், எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கீழாநெல்லி டைரெக்டாக அப்படியே அதை வந்து இலையை அடித்து JUICE பண்ணி ஒரு 30 ml தினம்தோறும் எடுக்கணும். ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் ஒரு 30 ml juice, கீழாநெல்லி juice, ஒரு ஸ்பூன் தேன் கலந்துருங்க, சாப்பிட்ருங்க. ரொம்ப கசக்காது, இனிக்க தான் செய்யும். ஓகேங்களா? அந்த மாதிரி சாப்பிட்ருங்க. ஒரு 48 டேஸ் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா இதை வந்து தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு கொண்டு போக தேவையில்லை. ஒரு 48 நாள் எடுத்துருங்க கீழாநெல்லி JUICE மார்னிங்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக், காலைல சாப்பாடு மதியான சாப்பாடுலாம் என்ன சாப்பிடணுன்றதெல்லாம் தனி பதிவாக நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அந்த பதிவில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிறது இந்த 3 JUICE. மார்னிங் எம்டி ஸ்டொமக் உங்களுடைய லிவரை கிளென்சிங் பண்ணுறதுக்காக கீழாநெல்லி JUICE. இதே போல் வெண்பூசணி சாறு காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி ஜூஸை முன்னாடியே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் கழித்து வெண்பூசணி சாறு எடுத்துக்கங்க காலையில். இது வந்து உங்களுடைய சிறுநீரகத்துக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், யூரின் நல்லா பிரியும். அப்புறம் நீங்கள் மதியம் வந்துடுறீங்க. மதியம் சாப்பாடுக்கு முன்னாடியே ஆவாரம்பூ JUICE எடுத்துங்க. ஓகேங்களா? மதிய உணவுக்கு முன்னாடி ஆவாரம்பூ JUICE, காலை உணவுக்கு முன்னாடியே வந்து லிவரை பலப்படுத்துகிறோம். ஓகேங்களா? Liver juice. அடுத்தது இரவு உணவு. இரவு உணவு இருக்கு இல்லையா? இரவு உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நில ஆவாரை, ஓகேங்களா? நில ஆவாரை மூக்கரட்டை இந்த JUICE. பட்டு இதெல்லாம் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் பொடியாக தான் உங்களுக்கு கிடைக்கும். பரவாயில்ல, பொடியாக இருந்ததுன்னா நீங்கள் சுடுதண்ணியில் அதை வந்து பாயில் பண்ணி எசன்ஸ் இறங்கணுன்னு எக்ஸ்ட்ராக்ட் ஆனோன்னா அதை நீங்கள் வடிகட்டிட்டு சாப்பிடலாம். இது பெட்டர். இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சிறுநீரகமும் நமக்கு நல்லா கிளென்சிங் பண்ணி கொடுத்துரும், உங்களுடைய பெருங்குடலும் கிளென்சிங் பண்ணி கொடுத்துரும். இரவு வேளையில் இந்த மூக்கரட்டையும் நில ஆவாரையும் நீங்கள் எடுக்கப்படும் பொழுது காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு போகக்கூடிய யூரினை பாருங்கள், அப்படியே ஃபஸ்ட்டு கழிவெல்லாம் வெளியேறது கசரெல்லாம் வெளியேற போகிற மாதிரி போகும். ஒரு 3 டேஸில் பியூர் ஒயிட்டில் போகும், ஃபுல் ஃப்ளோ போகும், யூரின் நல்லா ஃபுல் ஃப்ளோ போகும், ப்ரெஷர் கிடைக்கும். சில பேருக்கு யூரினில் அந்த ப்ரெஷரே இல்லைங்க, அந்த ஃப்ளோவே இல்லைங்க அப்படின்பாங்க, கிடைக்கும். யூரின் அப்பப்போ லீக் ஆகி லீக் ஆகி போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக போகுது, அடக்க முடியாமல் போகுது. இதெல்லாம் நீங்கள் இரவு நேரத்தில் இது மாதிரி எடுங்க. ஒரு 3 to 5 days மட்டும் எக்ஸஸாக போகிற மாதிரி இருக்கும், அப்புறம் கரெக்டாகிரும், பெட்டராக இருக்கும். அப்போ காலையில் உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தணும், மதியம் உங்களுடைய பேன்கிரியாஸை பலப்படுத்த போகிறோம், இரவு உங்களுடைய சிறுநீரகத்தை பலப்படுத்த போகிறோம். எவ்வளோ பெரிய சர்க்கரை நோயாளிகளாக இருந்தாலும் இந்த மூணையும் வந்து பண்ணும் பொழுது உங்களுடைய கல்லீரலும் சிறுநீரகமும் பலப்படுத்தப்பட்டு பேன்கிரியாஸும் பலப்படுத்தப்பட்டு சர்க்கரையும் கட்டுக்குள் வரும். அதான் ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு தான். இதை நிறைய பேர் இதை பயன்படுத்திட்டு வந்து அவர்களுடைய அனுபவத்தை நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டதுனால அந்த விஷயத்தை, அந்த ஜூஸை டைரெக்டாக உங்களுக்கே அந்த டிப்ஸாக கொடுக்குறோம். பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய சர்க்கரையின் அளவை அழகாக கட்டுப்படுத்தி என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.